Hello guys, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல கீரை குழம்பு ஆர் பருப்பு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பருப்பு கூட்டு ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும் க டிஃபன் வெரைட்டிஸ்க்கு, ரைஸ்க்கெல்லாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் துவரம் பருப்பும் பாசி பருப்பும் ரெண்டும் கலந்து எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் விசில்ஸ் வர மாதிரி நல்லா இந்த பருப்பை வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கீரை கூட்டு பண்ணுறதுக்கு நம்ம சில திங்ஸ் அரைக்க வேண்டியிருக்கும். அது வந்து நான் என்னென்னு சொல்கிறேன். தேங்காய், சீரகம், காரத்துக்காண்டி பச்சை மிளகா, சில் சில்லி பவுடர், குழம்பு மிளகாத்தூள் இது மட்டும் போட்டு நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பெருங்காயம், வரமிளகா, வெங்காயம், கருவேப்பிலை. நம்ம சாம்பாருக்கு தாளிக்கிற மாதிரியே நம்ம தாளித்து கொடுத்துடலாம். இதை நல்லா ஒன்று சேர வதக்கிக்கிட்டு நான் கீரை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதுக்கு என்ன கீரை எடுத்திருக்கேன் அப்படின்னா அரைக்கீரை எடுத்திருக்கேன். இதை ஒரு கட்டு கீரை வந்து ஹாஃப் கீரை இந்த கீரை குழம்புக்கு போதுமான அளவு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தக்காளி, குட்டி தக்காளியாக ஒரு தக்காளி நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா அந்த பருப்பு, நல்லா அந்த பருப்பையும் இதில் ஆட் பண்ணி விட்டுருங்க. தென் வந்து ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒன்று சேர. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிருப்போம் இல்லையா நம்ம தேங்காய் பேஸ்ட்டு, அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக தான் அந்த தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணோம். இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் அது கூட சேர்ந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒன்று சேர. தென் ஃபைனலாக வந்து சால்ட்டு அண்ட் கோரியாண்டர் போட்டு இறக்குனீங்க அப்படின்னா பருப்பு கூட்டு ரெடி ஆகிடும். கீரை போட்டு பருப்பு கூட்டு சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரை குழம்பு ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலைன்னா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து சப்பாத்திக்கும் ரைஸ்க்கும் அட்டகாசமான காம்பினேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரெசிபி வந்து நானுமே யூடியூப் ஸ்க்ராலில் தான் வரும்போது பார்த்தேன். செம்மையான டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Until bye friends, take care, bye.